அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கும் கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தாங்க பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சாமுண்டீஸ்வரியும் கார்த்திக்கும் அந்த போலீஸ்காரர் வந்து உயிருக்கு போராடுறாரு. அவர் ஹாஸ்பிட்டல்ல போய் மீட் பண்ணி பேச போறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு அந்த முத்துவேல், சந்திரா, சிவனாண்டி எல்லாரும் திட்டம் போடுறாங்க. ஏன்னா அந்த போலீஸ்காரன் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாம்னா இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துரும், பிற நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காது அப்படின்னுகிட்டு அவங்க எப்படியாவது அக்கால தடுக்கணும் அப்படின்னு சந்திரால வச்சு பேச வைக்கிறாங்க. அதாவது சந்திரா வந்து நம்ம அம்மா சாவுக்கு நிச்சயம் அந்த கிழவிதான் காரணம், அவ அந்த குடும்பத்தோட ஒண்ணு சேரணுங்கிறதுக்காண்டி தான் அந்த போலீஸ்காரருக்கு வந்து பணத்தை கொடுத்து இப்படி பேச வச்சாலும் வச்சிருப்பா அப்படின்ட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியை வந்து அப்படியே பேச்சிலே கொண்டு போறாங்க. அப்ப வந்து நம்ம கார்த்திக் வந்து அத்தை இவங்க சொல்றதை நம்பாதீங்க, நம்ம எதுக்கும் அந்த போலீஸ்ட்ட போய் விசாரிப்போம் வாங்க அப்படின்னு கூட்டு போறாரு நம்ம கார்த்திக். அதாவது நம்ம சாமுண்டீஸ்வரி அங்க போன உடனே நம்ம சாமுண்டீஸ்வர்கிட்ட வந்து அந்த போலீஸ்காரர் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. அதாவது உங்க அம்மா சாவுக்கு வந்து ராஜசேதுபதி ஐயா பேசின வார்த்தையால உங்க அம்மா சாவல, உங்க அம்மா குடிச்ச காப்பில வந்து விஷம் கலந்துருக்கு. அதாவது போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டை வந்து நான் உங்ககிட்ட வந்து கொடுக்கறதுக்கு வரும்போது அந்த முத்துவேல் வந்து என்னைய வழியில மறிச்சு எனக்கு பண ஆசையை காட்டி என்னைய வந்து நிப்பாட்டிட்டான். அதாவது நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த உண்மையை மறைச்சிட்டேன். இதனால இந்த ரெண்டு குடும்பமும் இவ்வளவு நாள் பிரிஞ்சிருக்கு. அதாவது இப்ப என் மனசு கேட்கல, நான் பண்ண துரோகத்துக்கு நானே உங்ககிட்ட வந்து உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு தான் நான் கல்யாணம் பண்றதுக்கு வந்தேன். அந்த முத்துவேல் இதை தெரிஞ்சுக்கிட்டு என்னைய வந்து சூட் பண்ணிட்டான். அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி கையை பிடிச்சி அழுறாங்க, என்னைய மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு அத்தை அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்டோடனே நம்ம பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு தான் நான் இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தேன், இப்ப இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துட்டு அப்பனே முருகா நான் சொன்ன மாதிரியே இந்த குடும்பத்தை நீ ஒண்ணு சேர்த்து வச்சுட்ட அப்படின்னு நம்ம பாட்டி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. பரபரப்பா போயிட்டு இருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.